உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது. முடிவுகளும் வெளியாகி முடிவுகளும் வெளியாகி மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தேசத்தின் பிரதமராக தொடர்கிறார். இந்திய தேசத்தின் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். மீண்டும் அவர் அடுத்த ஐந்து ஆண்டுகளை நோக்கி பயணத்தை தொடங்கிவிட்டார். இந்த தேர்தல் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை அநியாயங்களையும் நம்ம மறந்துட்டோம். செந்தில் பாலாஜியை மறந்துட்டோம், பொன்முடியை மறந்துட்டோம், ஜாஃபர் சாதிக்க மறந்துட்டோம், எல்லாரையும் மறந்துட்டோம். சவுக்கு சங்கருடைய இஷ்யூ வந்துட்டு கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது. இப்பொழுது அதுவும் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதை மறக்கடிப்பதற்காகத்தான் இப்பொழுது விக்கிரவாண்டி வந்து விட்டது. இப்பொழுது மக்களுடைய, ஊடகங்களுடைய எல்லாருடைய பேச்சும் வந்துட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி தான் இருக்கிறதே தவிர செந்தில் பாலாஜியுடைய செந்தில் பாலாஜியினுடைய அந்த ஊழலை பற்றி யாரும் பேசுறது இல்லை. பொன்முடி அவர்களுடைய ஊழலை பற்றி எந்த ஊடகமும் பேசுறது இல்லை. ஜாஃபர் சாதிக்குடைய ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தலை பத்தி யாரும் பேசுறது இல்லை. என்ன பேசுற ஊடகங்களே தமிழ்நாட்டில் இல்லையே. இதுவெல்லாம் வந்துட்டு இப்பொழுது மறைக்கப்பட்டு விட்டு அடுப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் கட்சி வெற்றி பெறுமா, எதிர்கட்சி அதிமுக வெற்றி பெறுமா அப்படின்ற விவாதங்கள் தான் எல்லா ஊடகங்களையும் ஓடிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்து ஆண்டு திமுக கொடுத்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகளை இதுவரைக்கும் நிறைவேற்றுங்க? திமுக நாற்பதுக்கு நாற்பதும் பாராளுமன்றத்தை கைப்பற்றி இருக்கிறது. திமுக தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகள் சாதனைக்காக மக்கள் கொடுத்த பரிசு அது. திமுக தலைவர் வந்துட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஜெயிச்சிருக்கணும். அவருடைய சா அவருடைய சாதனைக்கு மக்கள் வாக்களிப்பதாக இருந்திருந்தா. ஆனா அப்படி நடந்ததா? திமுக தலைவர் ஊர் ஊரா போய் அப்போ ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் தண்டோரா போட்டீங்க. நாங்க மகளிர் உதவித்தொகை ஆயிரம் கொடுத்தோம், நாங்க பெண்களுக்கு வந்துட்டு இலவச பஸ்ஸை கொடுத்தோம். ஆனா நீங்க வாங்கியிருக்கிற ரெண்டரை லட்சம் கோடி கடனை பத்தி சொன்னீங்களா? தமிழ்நாட்டுல நீட்டை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழித்து விடுவோம், ஆனால் இதுவரையில் அது மேல சொட்டு கூட விடலையே, அதை பத்தி சொன்னீங்களா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நீட்டை பற்றி எவ்வளவு நீலி கண்ணீர் வடித்தீர்கள், அதை பற்றி சொன்னீங்களா?
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அதிமுக அதிகாரத்தில் இருந்த பொழுது தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் பெருகிவிட்டார்கள், ஆளுகின்ற அதிமுகவுக்கு கொஞ்சம் கூட மக்கள் மேல பற்று இல்லைன்னு பேசின கனிமொழி அதை பற்றி பேசினாங்களா? மக்கள் கிட்ட போய் தூத்துக்குடியில சொன்னாங்களா? ஆனா மக்கள் தான் கனிமொழிக்கு வாக்க வாரி வழங்கியிருக்காங்களே. இவங்க நோட்டை வாரி வழங்கினாங்க, அவங்க வாக்க வாரி வழங்கினாங்க, அவ்வளவுதான். மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு புரிதல் இல்லாததுனால தான் இதுவெல்லாம் தொடர்ந்து நடக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து இதுவரைக்கும் அவர்கள் கொண்டு வந்த ஒரே ஒரு திட்டம், சிறப்பான திட்டம், திமுக ஆட்சிக்கு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்குன்னு ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூன்று ஆண்டுகள்ல திமுகவின் சாதனைகள்ல இது மகுடம்னு ஒரு திட்டம் திமுக செய்திருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. திமுகவை குறை சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம் அப்படின்னு சொல்ற எல்லாருக்கும் இதை நான் சொல்றேன். சாதாரண ஒரு விஷயங்க, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை தான் மின்சார அளவீடு எடுக்கப்படுகிறது தமிழ்நாட்டில். அதை நாங்கள் மாதம் மாதம் மின்சார அளவீடு எடுத்து உங்களுக்கு சிரமத்தை குறைத்து விடுவோம்னு திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அதை கூட நிறைவேற்றுவதற்கு துப்பு கெட்ட அரசுங்க தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு. வாக்களிக்கின்ற மக்கள் எப்படிதான் நீங்க வாக்களிக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சொல்ற ஒரு வேலையை கூட செய்யறதுக்கு துப்பில்லாத ஒரு அரசு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மகளிர் உதவித்தொகை திமுக கொடுக்கலனா அந்த ஆயிரம் ரூபாயை உங்களால சம்பாதிக்க முடியாதா அப்படின்ற கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதுக்கு பதில் இருந்தா தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு அவங்க கொடுக்கறது திமுக வந்துட்டு இங்கு மாநிலத்துல வருமானத்தை ஈட்டி அந்த வருமானத்திலிருந்து எடுத்து கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன். ஆனா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக பல லட்சக்கணக்கான கோடிகளை வந்துட்டு கடனாக பெறுகிறது தமிழ்நாடு அரசு. அந்த கடனை பெற்று கடனுக்கு வட்டியை கட்டிட்டு அதிலிருந்து ஒரு பர்சன்ட்டை வந்துட்டு உங்களுக்கு இலவசத்துக்கு ஒதுக்குது. தமிழ்நாட்டில் சாராயம் விற்கிற வருமானத்துல இருந்து தான் நிர்வாகத்தை கவனிக்குது தமிழ்நாடு அரசு. தமிழகத்தில் இருக்கின்ற நிர்வாகத்துறைக்கு குறைந்தது நாற்பது விழுக்காடு வந்துட்டு செலவிடப்படுகிறது ஆண்டுதோறும். அந்த நாற்பது விழுக்காடு வந்துட்டு சாராய கடை மூலமா வர்ற பணத்தை தான் வந்துட்டு நிர்வாகத்துறைக்கே இவங்க சம்பளமா கொடுக்குறாங்க. சாராய கடையை மூடிட்டா நிர்வாகமே நடக்காதுங்கிற நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை மாற்றுவதற்கு இதுவரைக்கும் எந்த ஆளும் கட்சியும் எல் அளவு கூட முயற்சிக்கல. இதை முதல்ல மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் டாக்டர் அன்புமணி சொல்றாரு. மதுக்கடையில் வருகின்ற வருமானம் இல்லாமல் மாநிலத்தின் நிர்வாகத்தை நடத்துவதற்கு மாற்று வழிகளை உருவாக்குங்கள் என்றுதான் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் பல ஆண்டுகளாக அரசாங்கத்திற்கு முன்வைக்கிறார்கள்.
ஆனால் அரசாங்கத்திற்கு அந்த மாற்று வழிகள் தெரியவே மாட்டேங்குது. தேடணும், அலையணும், ஆராயணும், மாற்று வழிகளை நம்ம தான் போய் கண்டுபிடிக்கணும். தமிழ்நாட்டில் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்கினால் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு பல மாற்று வழிகள் இருக்கிறது. ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையோ டி ஆர் பாலுடைய சாராய ஆலையோ மூட முடியாது. நீ டாஸ்மாக்கு முடிவு கட்டிட்டா இவங்களுடைய ஆலைகளெல்லாம் மூடணும். அந்த ஆலைகளை மூடனா பல ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்துட்டு அவர்களுக்கு ஆண்டுதோறும் இழப்பு ஏற்படும். பல ஆயிரக்கணக்கான கோடிகள் அவர்களுக்கு ஆண்டுதோறும் இழப்பு ஏற்பட்டா ஒவ்வொரு ஆண்டு நடக்கின்ற தேர்தல்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடியை இவங்க தான் கொடுக்கறாங்க மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்கறதுக்கு. அப்ப இவர்களுக்கு ஆப்பு வைத்து விட்டால் இவர்கள் எப்படி கட்சிக்கு நிதி அளிப்பார்கள்? அதனால வந்துட்டு மதுவில்லாத தமிழ்நாடெல்லாம் உருவாக்க முடியாது. மதுவில் வருகின்ற வருமானத்தை இழக்க முடியாது. ஆட்சியாளர்கள் வந்துட்டு மதுவால் வருகின்ற வருமானத்தை இழக்க தயாரா இல்லை. இதுதான் காரணம். இதையெல்லாம் எந்த ஊடகங்கள்னா பேச தயாரா இருக்கா? தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊடகங்கள், எண்ணிலடங்கா ஊடகங்கள். இன்று சமூக வலைதளங்கள் வந்த பிறகு யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு சொல்லவே முடியாது, அவ்வளவு ஊடகங்கள் இருக்கு. ஆனா திமுகவினுடைய அநியாயங்கள், மூன்று ஆண்டு சாதனைகள் பேசுறதுக்கு எந்த ஊடகம்னா தயாரா இருக்கா? திராவிடத்தின் வெற்று சாதனைகளை தண்டோரா போடுகின்ற இந்த ஊடகங்கள் திராவிட மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்களை பற்றி பேசுவதற்கு யாருன்னா தயாரா இருக்கீங்களா? தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி வெற்றி பெற்றார். நான் கேட்கிறேன், தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி தமிழ்நாட்டில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர் கனிமொழி. கனிமொழிக்கு எப்படி அந்த மக்கள் வாக்களித்தார்கள்? உண்மையிலேயே டெபாசிட் இழந்திருக்க வேண்டிய வேட்பாளர் அப்படின்னா அது கனிமொழி தான். ஆனா அவர்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறார். இது எப்படி சாத்தியமானது? ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய பதிமூன்று பேரை வந்துட்டு அப்போதைய அதிமுக அரசு சுட்டு வீழ்த்தியது. நாங்க ஆட்சிக்கு வந்தா சுட்டு வீழ்த்தியவர்களை சிறைப்படுத்துவோம்னு சொன்னது திமுக அரசு. செஞ்சீங்களா? இதுவரைக்கும் அந்த வழக்கின் மீது எந்த துரும்பையும் கிள்ளி போடலை இந்த திமுக அரசு. அந்த சுட்ட காவல்துறை அதிகாரிகள் இப்பவும் நிம்மதியா இருக்காங்க. பதிமூன்று பேர் உயிர் என்ன உங்களுக்கு கிள்ளுக்கீரையா? ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக தூத்துக்குடியில் போராடிய மக்கள் யார்? அனைவரும் கோட்டீஸ்வரர்களா? அன்றாட கூலிகள். ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கு பதிமூன்று அப்பாவிகளை சுட்டு வீழ்த்திதான் மூட வேண்டும் என்பது விதியா? ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்தது திமுக, சுட்டு வீழ்த்தியது அதிமுக. நீதிமன்றம் வரை சென்றுதான் இப்பொழுது அது மூடப்பட்டிருக்கிறது. ஸ்டெர்லைட் மூடுவதற்கு முன்பு வைகோ அவர்கள் அதற்காக பல முறை குரல். ஆனால் இன்றைக்கு கனிமொழி தூத்துக்குடியில வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு என்ன செய்தார்? தூத்துக்குடி மக்களுக்கு மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? தூத்துக்குடி மக்கள் கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
தூத்துக்குடி மக்கள் உண்மையிலேயே உணர்வோடு நீங்கள் செயல்பட்டிருந்தா கனிமொழி டெபாசிட் இழந்திருக்கணும். நடந்ததா? வாங்கிக்கிறீங்க, ஓட்டை போட்டு கனிமொழி வெற்றி பெற்று விட்டார். இதையெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த பத்திரிகையாளர் பேசுவார்? எந்த ஊடகங்கள் இதை பற்றி விவாதிக்கும்? திமுக அரசு மூன்று ஆண்டுகளில் செய்த சாதனைகள் என்ன? எந்த ஊடகங்கள் விவாதிக்க தயாரா இருக்கு? என்ன அப்படியெல்லாம் ஒரு விவாதத்தை நடத்தினா மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். மக்களுக்கு உண்மை தெரிஞ்சா அடுத்த முறை ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அதெல்லாம் விவாதிக்க முடியாது. இதுதான் உண்மை. மக்கள் விழிப்புணர்வு பெறணும். நாம் செலுத்துகின்ற வாக்கு வந்து ஆயிரம் ஐநூறும் வாங்கிட்டு விற்கிற பொருள் இல்லை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் வந்துட்டு பிரிட்டிஷ்காரங்கிட்ட எவ்வளவு அடிமையும் கொடுமையும் சிரமமும் அனுபவித்திருப்பார்கள்னு யாருன்னா யோசிச்சு பார்க்குறீங்களா? அப்படிப்பட்ட கொடுமைகளை வெள்ளைக்காரங்கிட்ட அனுபவித்து எத்தனையோ லட்சக்கணக்கான நம்முடைய உறவுகள் உயிர் துறந்து பெற்று கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை இன்றைக்கு திராவிடத்திடம் பணத்துக்கு நம்முடைய உரிமைகளை வித்துட்டோம். இந்த நாடு உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை. அதையும் நீங்க கொண்டு போய் திராவிட திருவாளர்களுக்கு வித்துட்டீங்க. அப்புறம் நாட்டில் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? மாநிலத்தில் என்ன உரிமை இருக்கு? ஐந்து ஆண்டுகளுக்கு கேள்வி கேட்கின்ற தகுதியை நீங்க இழந்துட்டீங்கல்ல. அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அதை மட்டும்தான் செய்வார்கள். அதுவும் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புவதால. இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.